எப்படி இருந்த ஜிபே இப்போ எப்படி மாறிடுச்சு பாருங்க. என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷனா பிரிச்சிருக்காங்க. மூணு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் தனியா, மணி அப்படிங்கிற மாதிரி தனியா ஆப்ஷன் இருக்கு. பக்கத்துல பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை தனித்தனியாக மூணு இதை பிரிச்சு செமையா கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஹோம் பேஜ் ஆப்ஷன்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து டிரான்சாக்ஷன் பண்றதுக்கான ஆப்ஷன் எல்லாமே இருக்கு, பணம் அனுப்புறதுக்கான இது எல்லாமே இருக்கு. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்கேனர் இருக்கு, ஸ்கேனர் வச்சு நீங்க போட்டுக்கலாம். அதெல்லாம் பேங்க்ல இருந்து பணம் அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் வந்து அனுப்பிக்கலாம். அது பக்கத்துல பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா மணி அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா முதல்ல வந்து பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம். அது கீழே வந்து பர்சனல் லோன் உங்களுக்கு அவைலபிளா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்க சிபில் ஸ்கோர் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத வந்து உங்க அக்கௌண்டோட சிபில் ஸ்கோர் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நேரம் கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி வருது. நீங்க பணம் யாராருக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மூணாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ப்ரொஃபைல். ப்ரொஃபைல் என்னன்னா வழக்கம் போல வந்து ப்ரொஃபைல வந்து உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் வந்து லிங்க் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அது இல்லாம செட்டிங்ஸ், உங்களுக்கு யூஸ் பண்ற செட்டிங்ஸ், உங்க ப்ரொஃபைலோட பேஜ் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிற மாதிரி இருக்கு. அதனால மூணு ஆப்ஷனா பிரிச்சு இந்த மாதிரி ஜிபேல புதுசா இந்த ஜிபே அப்டேட் உங்களுக்கு வந்திருக்கா வரலையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.